ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலும் என்னுடைய திருச்சபை கிளை திருச்சபை ஜேசிஎஸ் சர்ச்சினுடைய கிளை சபையிலே அருமையான மகள் பாரதி ரமேஷ் அவர்களுக்கு இன்றைக்கு திருமண நாள். ஒரு புதிய ஆண்டை கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்காக செபித்து கொள்ளுங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக அவருடைய சந்ததி பெருகும்படியாக செபிங்க. தேவன் அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, யோனா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் ரெண்டாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது என்று சொல்லி. தர்ஷீசுக்கு நேராய் ஓடி போனவன், தேவனுடைய சித்தம் மறுத்தவன், தேவனுக்கு மறைந்து வாழ்ந்தவன். என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் நிமித்தம் அநேகரால் பதற்றம் உண்டாக்கப்பட நடந்து கொண்டவன், தேவ சமூகத்துக்குள்ளாக நினிவேக்கு போக வேண்டியவன் தர்ஷீசுக்கு ஓடினான். தேவன் அவனை விட்டுவிடவில்லை. அவனை கடலிலே தூக்கி போடும்படியாகவும் அவன் பாதுகாப்பாக இருக்கும்படியாக ஒரு மீனுக்கு கட்டளையிட்டார். அந்த மீனானது அவனை விழுங்கினது. இரவும் பகலும் மூன்று நாள் அவனை வயிற்றுக்குள் வைத்திருந்தது. அப்படி இருக்கிற வேளையில்தான் இந்த ரெண்டாவது அதிகாரம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மூன்று நாள் இரவும் பகலும் கழித்த பின்பு அவனை வந்து சேர வேண்டிய இடத்திலே நினிவேவிலே அவனை கக்கினது. பிரியமானவர்களே, ஒரு மீனுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்த உடனே அது கீழ்ப்படிந்து அப்படியே நடந்து கொண்டது. உன்னுடைய காரியத்தில் அநேக திட்டங்களை ஆண்டவர் வைத்திருந்தும் ஆனால் நடக்காமல் தடைப்பட்டு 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 போனதல்லவா? தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு எது உனக்கு தடையா இருந்ததோ, எது உனக்கு மறுத்ததோ, எது உன்னை அசட்டை பண்ணினதோ, எந்த அதிகாரியுடைய கண்களிலே உனக்கு தயவு கிடைக்காதபடிக்கு எரிச்சலோடு கூட அந்த அதிகாரி இருந்தாரோ, எந்த டிபார்ட்மெண்ட்டோ, எந்த மனுஷனோ, எந்த மனுஷியோ நீ கேட்கிற காரியத்தை உனக்கு கொடுக்காதபடிக்கு தடை பண்ணுகிறானோ, அவனுக்கு ஆண்டவர் இன்றைக்கு கட்டளை கொடுக்கிறார்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு கட்டளை கொடுக்கிறார். உன் வேலை ஸ்தலத்திலே உன் அதிகாரிக்கு கட்டளை கொடுக்கிறார். என் மக வர அவளுக்கு வேலையை கொடு, என் மகன் வர அவனுக்கு வேலையை கொடு. எந்த இடத்துல உன்னுடைய டாக்குமெண்ட்ல ஒருவேளை கவர்மெண்ட் ரீதியான காரியத்திலே கையெழுத்திடப்பட முடியாத நிலைமை இருக்கலாம், தள்ளி போட்டு கொண்டிருக்கலாம். அதிகாரியுடைய கண்களில் உனக்கு தயவு கிடைக்காமல் இதுவரையிலும் அலைந்து திரிந்து கொண்டிருந்திருக்கலாம். அது கோர்ட்டு காரியங்களா இருக்கலாம். என் அன்பு தேவப்பிள்ளை, இந்த சைன் மட்டும் வந்துருச்சுன்னா போதும், இந்த இடத்துல இந்த பேப்பரை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா போதும், இதுக்கு ஒப்புதல் அழி அழிச்சிட்டா போதும், என் வாழ்க்கை நல்லா மனமகிழ்ச்சியா இருக்கும் என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டு அது நடக்காதபடிக்கு இன்றைக்கு பல விதத்தில் சோர்ந்து போய் இருக்கிற இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, அவங்களிடத்துல நான் ஒரு கட்டளையை கொடுப்பேன், போடு, எழுது, எடுத்து கொடு. ஆமென், ஹல்லேலூயா. உனக்கு எங்க சகாயம் கிடைக்கப்படாதபடிக்கு நீ கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறாயோ, மூடப்பட்ட நிலைமையில இருக்கிறாயோ, அந்த இடத்துல உனக்கு நான் தயவு பாராட்டி சகாயத்தை உண்டு பண்ணி நீ வாங்க வேண்டிய உன்னுடைய உரிமை, நீ வாங்க வேண்டிய உன்னுடைய காரியம், நீ பேலன்ஸா இருக்கிற காரியத்தில் ஃபுல் பண்ணத்தக்கதான காரியம் எதுவோ அதை கர்த்தர் இன்றைக்கு அதை உனக்கு கொடுக்கும்படியாக அவர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. நம்மை பார்த்து சொல்றார், உனக்கு நான் கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரடி, போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி யோசுவா ஒன்னு ஒன்பதுல ஆண்டவர் சொல்லலையா? மீனுக்கு கட்டளையிட்டார், அது அப்படியே அங்க கக்கினது. ஐந்தறிவு உள்ள மிருக ஜீவன்களே அவருடைய கட்டளைக்கு அடங்குதுன்னு சொன்னா அவர் சாயலாய் படைத்திருக்கிற அந்த மனுஷன் எம்மாத்திரம், அந்த மனுஷன் எம்மாத்திரம். ஒருவேளை கட்டளைக்கு அவன் முரட்டாட்டம் பிடிப்பானானால் அவன் பிடரிய கர்த்தர் பிடிப்பார். சிலருடைய வாழ்க்கையில பாதுகாப்புக்காக இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி செபிப்பேன். ஆனால் மீறி நடக்கும்போது உம்முடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துருவேன். உம்முடைய சித்தத்திற்கு நான் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி என்ன பண்றேன், ஒப்பு கொடுத்துருவேன். அப்போ அவர் சித்தம் எப்படி தெரியுமா இருக்கும்? தட்ட வேண்டிய இடத்துல தட்டுவார், பூச வேண்டிய இடத்துல பூசுவார், உடைக்க வேண்டிய இடத்துல உடைப்பார், சரி செய்ய வேண்டிய இடத்துல சரி செய்வார். அல்லேலூயா. அன்றைக்கு குயவன் கையிலே களிமண்ணை எடுத்து வணைந்த அதே மாதிரிதான் இன்றைக்கு நம்முடைய குயவன் இயேசு கிறிஸ்து கையிலே நாம் களிமண்ணாய் இருக்கிறோம் என்பதை மறந்து போயிடக்கூடாது. அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும்.
அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக கட்டளையை கர்த்தர் பிறப்பிக்கிறார். உனக்கு வரும், உனக்கு வரும். இதுவரையிலும் உன்னுடைய கர்ப்பத்தை பிசாசு தடை பண்ணி வைத்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், பிள்ளை பெறும்படியாக. பிள்ளையை பெற்றுக்கொள். கேன்சர் கட்டிலே இதுவரையிலும் பிசாசு உன்னை வைத்திருக்கலாம். இப்ப ஆண்டவர் அந்த கேன்சர் கட்டிகளுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், விலகி போ. படுத்த படுக்கையோடு கை கால் வராதபடிக்கு நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உன் கை கால்களை பிசாசானவன் விக்கிரத்தின் கிரியைகள் உன்னை கட்டியிருக்கலாம். கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். உலர்ந்த பள்ளத்தாக்கில் இருந்த எலும்புகளுக்கு கட்டளை கொடுத்த தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் எசேக்கியா தீர்க்கதரிசி நிமித்தம் எப்படி தீர்க்க தரிசனம் உரைக்க வைத்தாரோ, இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ள தீர்க்கதரிசியாயிருந்து கர்த்தருடைய வாயாயிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய ஆவியானவர் அந்த கை கால் விளங்காத அந்த மனுஷனுக்கு தேவன் கட்டளை கொடுக்கிறார், எழுந்து நட என்று சொல்லி. அது மகா சேனையா எழும்பி நின்றுதான். முப்பத்தெட்டு வருஷம் படுத்த படுக்கையோடு இருந்த பெதஸ்தா குளத்தில் இருந்த மனுஷனுக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, அற்புதத்தை செய்த தேவன் தான், கட்டளை கொடுத்த தேவன் தான். அவன் படுக்கையும் எடுத்துக்கொண்டு நடந்தான். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாலே நம்மளால சடனாக எழுந்து என்ன பண்ண முடியாது, நடக்கவும் முடியாது. முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்து கிடக்கிறான். அப்ப அவன் எப்படி எழுந்து இருந்திருப்பான் பாருங்க. தள்ளாடி நிமிந்து அப்படியே ஒரு மாதிரியா அவனால, ஏன்னா அப்படியே முடக்கப்பட்டு இருக்கிறது. முப்பத்தெட்டு வருஷமா முடக்கப்பட்டு இருக்குது எலும்பு நரம்புகள்லாம். அப்படிதான் எழுந்திருக்க முடியும், அதுதான் நார்மல். ஆனா அப்பா சொல்றாரு, கட்டளை கொடுக்கிறாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அப்ப பாருங்க, அவன் எழுந்து நடக்கிறதே பெரிய விஷயம். ஆனா படுக்கையும் எடுத்துக்கொண்டு நடக்கிறான் பாத்தியா, அதுதான் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது. ஏமே பயப்படாதிருங்க. உன் வாழ்க்கையில எதெல்லாம் தடைகளை உண்டு பண்ணினதோ, எந்த மனுஷன் தடைகளை உண்டு பண்ணினோ, எந்த மாந்திரிக செய்வன கிரியைகள் உன்னை அழித்து நாசம் பண்ணினதோ, அவைகளுக்கு கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். அந்த ஆவிகளுக்கு, பொல்லாத ஆவிகளுக்கு, சத்துருகளுக்கு கட்டளை கொடுக்கிறார். என் பிள்ளை விட்டு விலகிப்போ, என் மகனை விட்டு விலகிப்போ, என் குடும்பத்தை விட்டு விலகிப்போ. ரபா சந்த ரபீக்கனதரபா. என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக அடங்காத அதிகாரிகளை கர்த்தர் அடங்கும்படியாக கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். அடங்காத கணவன்களை கர்த்தர் அடக்கும்படியாக கட்டளை கொடுக்கிறார். அடங்காத மனைவிகளை கர்த்தர் அடக்கும்படியாக கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். அடங்காத பிள்ளைகளை தேவன் அடக்கும்படியாக கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். அவருக்கு முன்னாடி என்னங்க செய்ய முடியும்? யார் நிற்க முடியும்? யார் எதிர்த்து நிற்க முடியும்? தேவன் செய்ய நினைத்ததை தடுப்பவன் யார்?
ஒருவனும் இருக்க முடியாது. அவர் சொன்னா சொன்னது தான், நடந்தா நடந்தது தான். ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, நம்மளை பார்த்தா பிசாசு அலறணுங்க. நான் ஆறாவது ஏழாவது ஏதோ படி படிக்கிறேன். ஒரு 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 இந்து கோயிலுக்கு முன்னாடி, ஒரு தாயாருக்கு முன்னாடி என்னை கொண்டு போய் உட்கார வைத்து, இவன் இப்படியே இருக்கிறானே, கோயிலும் குளமும் புத்தும் பாம்பும் அதுவும் இதுமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறானே, ஆ விட்டா பூசாரியாக மாறிட போகிறான் அப்படின்ட்டு எங்கள் அம்மா போயிட்டு உட்காந்துட்டு அந்த தாயாருக்கு முன்னாடி போயிட்டு நிற்க உட்கார வைக்கிறாங்க. எனக்கு முன்னாடி ஆறு பேர் இருக்கிறாங்க, ஏழாவது ஆள் எட்டாவது ஆள். என்னை பார்த்த உடனே, ஏய் சாந்தா ஏந்து இவனை இட்டுன்னு போ, இவன் உனக்கும் பிள்ளை இல்லை எனக்கும் பிள்ளை இல்லை. ஹல்லேலூயா. வெளிநாட்டு தெய்வத்துக்கு இவன் பிள்ளை. அது வாயாலே பேச நம்மளை பார்த்தா பயப்படணுங்க. இந்த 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 கையை காட்ட நாம பயப்படணும். போய் அவங்ககிட்ட துட்டை கொடுத்துட்டு போயிட்டு உக்காந்துடக்கூடாது. விக்கிர ஆராதனையை கர்த்தர் அருவருக்கிறார். ஜாக்கிரதை, வரப்போகிற நாட்கள் ஜாக்கிரதை. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைத்திராதே. நீ ஸ்ட்ராங்கா இருந்தா கர்த்தர் கட்டளை கொடுப்பார். விக்கிர ஆராதனையை கர்த்தர் உடைப்பார். விக்கிர ஆராதனையில் இருக்கிற மனுஷனை ரட்சிப்பார். என் அன்பு தேவ பிள்ளையே, எதுக்கு ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில இதை அனுமதிக்கிறார் என்று சொன்னால், உன் நிமித்தம் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அல்லேலூயா. எதுக்கு கர்த்தர் பேசுகிறார் என்று சொன்னால், உன் நிமித்தம் கர்த்தர் உன் பகுதியிலே மகிமை அடைய வேண்டும். ஸோ பயப்படாதீங்க. இதுவரையிலும் உன்னை இறுக்கி கட்டி வைத்திருந்த காரியத்துக்கு கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். கட்டுகள் அவிழ்க்கப்படும். தேவன் பெரிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? இன்னும் நிறைய வெளிப்பாடுகளோடு கூட உட்காந்துட்டு இருக்கிறேன், ஆனால் நேரம் இல்லை. Thank you Lord. செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை செபிக்கிறேன். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு தடையா இருக்கிற அத்தனை தடைகளுக்கும் இன்றைக்கு கட்டளை கொடுங்கப்பா. அந்த ஆண்டவரை தடைகள் உடைக்கப்படட்டும், எங்க காரியம் ஜெயமாய் மாறட்டும். நீர் அப்படி மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். விசேஷமாய் கிளை சபை ஜேசிஎஸ் திருச்சபையினுடைய மக்கள் பாரதி ரமேஷுக்காக, என் பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த புதிய ஆண்டை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த திருமண நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இப்படியாய் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற அந்த நாளில் வருகிற ஜெப விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கேட்டு கர்த்தர் பதில் தாரும். எதெல்லாம் தடைகளோடு கூட ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் கட்டளை கொடுத்து காரியங்களை வாய்க்க செய்வீராக. இன்றைக்கு பெற்றுக்கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, நான் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவரே பெற்றுக்கொண்டபடி நாமத்தை மகிமைப்படுத்தும்படிய சாட்சிகள் வரட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.